தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த ஐந்து வயது சிறுமியை இரண்டு நாய்கள் கடித்து குதறின. இதில் படுகாயமடைந்த சிறுமி கிரீம்ஸ் ரோட்டில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சிறுமியை கடித்த நாய்களின் உரிமையாளர் புகழேந்தி, அவரது மனைவி தனலட்சுமி மற்றும் மகன் வெங்கடேஷ் மீது வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் பிறரை கடித்து துன்புறுத்துதல், பிறரின் உயிருக்கு ஆபத்து விளைவித்தல் ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்த போலீசார் மூன்று பேரையும் கைது செய்தனர். பின்னர் மூன்று பேரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். சம்பவம் குறித்து ஆயிரம் விளக்கு போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி பூங்காக்களில் வளர்ப்பு நாய்களை அழைத்து வர புதிய கட்டுப்பாடுகளை விதித்து கமிஷனர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். பூங்காக்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது. வளர்ப்பு நாயின் உரிமையாளர் ஒரு நபர் ஒரு நாயை மட்டுமே பூங்காக்களுக்குள் அழைத்து வர வேண்டும். நாயின் கழுத்தில் கயிறு, யாரையும் கடிக்காத வகையில் வாயில் கவசம் கட்டாயம் அணிவித்திருந்தால் மட்டுமே பூங்காவுக்குள் அனுமதிக்க வேண்டும். வளர்க்கும் நாய்களுக்கு தடுப்பூசி போடுவதுடன் கட்டாயம் மாநகராட்சி உரிமம் பெற வேண்டும். தெருநாய்கள் மற்றும் கயிறு கட்டப்படாத நாய்களை பூங்காக்களுக்குள் அனுமதிக்க கூடாது. பூங்காவில் குழந்தைகள் விளையாடும் பகுதியிலும் நாய்களை அனுமதிக்க கூடாது. இந்த வழிகாட்டுதல்களை பூங்கா காவலர்கள் தீவிரமாக கண்காணித்து அமல்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.